ஸ்டாப் சொல்லுங்க.
தம்பி தம்பி நிப்பாட்டுங்க, இங்கதான் இறங்கணும். நிப்பாட்டுங்க தம்பி. தம்பி நிப்பாட்டு.
ஆ அந்த நிப்பாட்டுறேன்.
போயிட்டு வரடா. எவ்வளோப்பா?
பத்து ரூபா இருந்தா கொடுங்கம்மா. அம்மா சில்லறை இருக்கா?
இல்லை இருக்கு ராஜா, இரு இரு ஒரு நிமிஷம் இரு. தார.
இல்லைன்னா பரவாயில்ல, அடுத்து கூட கொடுங்க வந்து.
இல்லை இருக்கு இருக்கு.
அம்மா பார்த்துங்கம்மா.
இப்போதைக்கு இதை வச்சுக்க.
அம்மா இல்லைன்னா இருக்கட்டும், பரவாயில்ல, போயிட்டு வாங்கம்மா.
இந்தா.
சரி.
ஐயோ கடவுளே, என்னடா சோதனை, முடியலையே.
அக்கா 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 வசந்திக்கா, அக்கா எந்திரிங்கக்கா, எந்திரிங்க எந்திரிங்க. என்னாச்சுக்கா?
தம்பியா?
என்னாச்சு என்னாச்சு?
தம்பி மயக்கம் போட்டு விழுந்துட்டப்பா.
இருங்க இருங்க வரேன்.
அப்பா ஐயோ, என்ன பண்ண போறேன்? என்னை இப்படி மோசம் பண்ணிட்டாங்களே.
இந்தாங்க, இந்த தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க, இருங்க தண்ணி தண்ணி குடிங்க. என்னாச்சு? ஏங்க என்னக்காச்சு?
செல்வகுமார், எல்லாரும் என்னை மோசம் பண்ணிட்டாங்க.
சரி சரி, அழாதீங்க அழாதீங்க அழுகாதீங்க, அழாத.
என் புருஷன் செத்து ஆறு மாசம் ஆயிருச்சு.
இருங்க இருங்க வரேன். எந்திரிங்க எந்திரிங்க முதல்ல எந்திரிங்க, அழுகாதீங்க, அழு எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க.
என் பிள்ளைங்க எல்லாம் என்ன நடுத்தருவுல விட்டுட்டாங்க தம்பி.
குடிங்க குடிங்க, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
தற்கொலை பண்ணிக்கலாம், விஷம் வாங்கிட்டு வரல.
ஐயோ
ஐயோ, எப்படி மோசம்.
என்ன என்னக்கா இது? இங்கே பாருங்க, என்ன இது?
கம்பி, என் புருஷன் செத்து ஆறு மாசம் ஆச்சு. நாலு பிள்ளைய உனக்கு தெரியும்ல,
நல்லா தானேக்கா இருந்தீங்க?
எல்லாரும் என்ன நடு ரோட்ல விட்டுட்டாங்க.
சுச்சோ,
சாப்பாட்டுக்கு வழியில அக்கா எப்படி இருக்கு?
அப்படிலாம் சொல்லாதீங்கக்கா, எல்லா நிலைமையும் மாறிடும். என்னாச்சு எனக்கு தெரியும், நல்லா தானே இருந்தீங்க, ஆள் அடையாளமே தெரியலையேக்கா.
அவர் அவர் செத்த உடனே உங்களையெல்லாம் கூட நான் மறந்துட்டேன்.
ஆ,
இல்லாட்டி கூட தேடி வந்திருப்பேன்.
ஏதாவது தகவல் தெரியப்படுத்திடலாம்லக்கா. பசங்க என்ன பண்ணுறாங்க?
இல்லாட்டி அவங்க தான் என்னை ரொம்ப மோசம் பண்ணிட்டாங்க. என் வீட்டுக்காரர் செத்ததுக்கு அப்புறம் அப்படியே மாறிட்டாங்க.
சுச்சோ,
பச்சை தண்ணி கூட கொடுக்கறது இல்ல ராஜா. எப்படி
நாலு ஆம்பளை பசங்க இருந்தாலக்கா, ஒருத்தர் கூட ஏன் பார்க்கல?
நாலு பேரும் தான் என்னை நடுத்தருவில் விட்டாங்க. என் வீட்டுக்காரர் போனதுக்கு அப்புறம் என்னை ஒரு வேலைக்காரியோட கேவலமா நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன். ஒரு நேரம் கஞ்சி கூட ஊத்துறது இல்ல ராஜா.
சரி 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 சரி
துணி கூட கட்டிக்க துணி கூட இல்ல.
சரிக்கா, சரி சரி, விடுங்க விடுங்க, வாங்க. அழுகாதீங்க, அழாதீங்க அழாதீங்க. எதுக்கு அழகுறீங்க? விடுங்க விடுங்க விடுங்க. நீங்கள் மொக்க உட்காருங்க, முதல்ல உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, வாங்க. அழுகாதீங்க அழுகாதீங்க, உட்காருங்க, இருங்க வரேன். சும்மா கைத்தாங்களா உட்காருங்க, இந்த வரேன். ஓகே. என்னக்கா நீங்கள் சாவறதுக்கு ஒரு நிமிஷத்துல முடிவு எடுத்துட்டீங்க, வாழ்றதுக்கு அந்த ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட இல்லையா?
மனசு உடஞ்சு போச்சு, உடம்புல தெம்பு இல்ல. இதுக்கு மேல என்னால இந்த உலகத்துல போராட முடியல செல்வகுமார். அதனாலதான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
இது வரைக்கும் இங்கே பாருங்க, நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை குடிகார புருஷனுக்கும் தருதலையான பிள்ளைகளுக்கும் வாழ்ந்திருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையே வீணாக போச்சு. இது வாழ்க்கை கிடையாது. இனிமேல் தான் உங்களோட வாழ்க்கையே ஆரம்பிக்குது. நல்லா கேட்டுக்கோங்க, இனிமேல் தான் உங்களோட வாழ்க்கை ஆரம்பிக்குது. நான் எப்பயோ உங்களுக்கு சொன்னேன், ஒரு டெய்லரிங் படிக்க கற்றுக்கோங்க, உங்கள் வாழ்க்கைக்கு என்னைக்குனாலும் சப்போர்ட்டாக இருக்குன்னு சொன்னேன். நீங்கள் கேட்கவே இல்லை. நாலு ஆம்பளை பசங்க இருக்காங்க, அவங்க என்னை பார்த்துக்குருவாங்க அப்படின்னு ரொம்ப கர்வமாக இருந்துட்டீங்க.
ஆமா,
நானும் விட்டுட்டேன். சரி நல்லா பார்த்துக்குறாங்களோ நம்பி விட்டேன். இப்போ நீங்கள் இருக்கிற நிலைமையை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ஒன்றும் இல்லைக்கா, இங்கே பாருங்க, இப்போ உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
எனக்கு அறுபது வயசு ஆகுது.
அறுபது வயசு இல்லை, எழுபது வயசு ஆனாலும் இனிமேல் தான் உங்களுக்கு வாழ்க்கையே ஆரம்பிக்குது.
இந்த வயசுக்கு மேல எனக்கு யாரு வேலை கொடுப்பா செல்வகுமார்? வீட்டுக்கு வீடு போய் பாத்திரம் தேய்க்கிறேன், துணி துவைக்கிறேன் எல்லாம் கேட்டேன். உங்கள்கிட்ட கஞ்சி ஊத்துங்கன்னு. யாரும் என்னைய வேலை கொடுக்கல. கெஞ்சி கெதறி பார்த்தேன். கடைசியில தான் ரோட்ல இட்லி கடையாவது போட்டு பொழைச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தேன்.
அக்கா, நீங்கள் இட்லி கடையும் வைக்கணும், சட்னி கடையும் வைக்க வேண்டாம். நான் சொல்கிறத கேளுங்க அக்கா. நீங்கள் செய்ய போகிற வேலைக்கு வயசு ஒரு தடையே கிடையாது. இதில் குறிப்பாக படிப்பே தேவையில்லை உங்களுக்கு தெரியுமா? கண் பார்த்து கை செய்யக்கூடிய வேலை. தன்னம்பிக்கையும் தைரியம் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், வாழ்க்கையில் எங்கேயோ முன்னேறி போயிட்டே இருக்கலாம். வாங்க முதல்ல பிடிங்க. அழுகிறது முதல்ல நிப்பாட்டு. இன்னைக்கு அழுகிறது இன்னியோட கடைசியாக இருக்கணும்.
ம்
உங்கள் கண்ணீருக்கு இன்னியோட விடுதலை. என்ன சொல்கிறீங்க?
சரி தம்பி, ம் ரொம்ப நன்றி தம்பி.
வாங்க போகலாம். நன்றி.
இந்த நீ நல்லா இருக்கணும்.
வாங்க, இருங்க. ஆ ரைட், போலாமா?
நான் போலாம் தம்பி.
வாங்கக்கா,
ஆத்தாடி. ஆ
இதுதான் நம்ம கடை. வாங்க உள்ள வாங்க. இங்கே தான் நீங்கள் தையல் பயிற்சி படிக்க போறீங்க. உங்களோட வாழ்க்கைக்கு பெரும் மாற்றம் ஏற்பட போகுது. என்ன சொல்றீங்க?
செல்வகுமார், இது இந்த பொம்பளை யாரு?
ஆ, பொம்பளை இல்லை, பொம்மை காணிங்க வேற.
பொம்மையா?
பொம்மை தான் ராணி. இந்த அக்காக்கு தெரியலையா?
யாருங்க இவங்க?
நம்ம வசந்தி அக்கா ராணி, ஆள் அடையாளமே தெரியாம போயிட்டாங்க. இங்க பாருங்க ராணி, உங்களுக்கு அடையாளம் தெரியலையா?
இது பொண்ணு யாரு? ஐயோ, உன் பொண்டாட்டியா?
பொண்டாட்டி தான்.
ஐயோ, பொண்டாட்டின்னு தான் சொன்னேன், வேற என்ன சொன்னேன்?
ஆமா ஆமா. இல்லக்கா, நீங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா? நீங்க வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இல்லை, எனக்கே உங்களை அடையாளம் தெரியல.
இப்படி
இங்க கேளுங்க, உங்க கண்ணீர் அந்த வாசலோட நின்றணும்.
சரி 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 சரி,
இனிமேல் உங்களுக்கு கண்ணீரே இருக்கக்கூடாது. இனிமேல் நம்ம வசந்தி அக்காவை பழைய வசந்தி அக்கா மாதிரி இதே சிரிப்போட நான் பார்க்கணும். உங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு இந்த தையல் தொழில் தான் உங்களுக்கு பெருமளவு சப்போர்ட் பண்ணும் போது இந்த வாழ்க்கை உங்களுக்காக மட்டும்.
போதும், இது போதும்.
ஆமாம் ஆமாம், உங்களோட வாழ்க்கையை இனிமேல் நீங்கள் ஆரம்பிக்க போறீங்க.
நூறு வயசு வரைக்கும் வாழுவேன். புருஷனும் பொண்டாட்டியும் தீர்க்க ஆயுசா.
என்ன சொல்றீங்க?
சரி சரி சரி.
ரைட்டா அக்கா? இப்ப சிந்திக்கிற அந்த ஒரு நிமிஷம் தான் உங்களோட வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு போக போறோம். என்ன சொல்றீங்க? கும்பிடவே கூடாதுக்கா. இனிமேல் நீங்க யாருமே கும்பிடக்கூடாது. நீங்க தனிச்சு நிற்கக்கூடிய அளவுக்கு தைரியமா இருக்கணும்.
அப்படி சொல்லக்கூடாது செல்வகுமார்.
என்ன சொல்றீங்க?
சாக போனவளை கூட்டியாந்து இங்க எனக்கு மறு உயிர் கொடுத்துருக்க.
அப்படிதான்க்கா. மறு உயிர் கொடுக்குறேன்.
அப்புறம் உன்னை நான் தெய்வமா கும்பிடாம.
அப்படி தெய்வம் இல்லைக்கா. அதாவது நம்ம நம்ம வாழ்க்கைக்கு முன்னேறதுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்தாலே போதும். யாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், ராணிக்கு மகன் நான் அதை தான் சொல்லுவேன்.
சரி சரி,
நமக்குன்னு ஒரு சுய தொழில் இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில யாரையுமே நம்ப வேண்டியதில்லை. இப்போ நீங்கள் உங்களோட கணவர் அதாவது குடிச்சு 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 வாழ்க்கையை சீரழிச்சிருக்காங்க, உங்க வாழ்க்கையை சீரழிச்சிருக்காங்க. பசங்களால என்ன பிரயோஜனம் உங்களுக்கு? எதுவுமே இல்லை. அவங்களாம் போயிட்டு போறாங்க. இனிமேல் வாழ்ற காலம் உங்களுக்கான காலம். இப்போ எடுத்த அந்த ஒரு நிமிஷம் முடிவில் உங்களோட வாழ்க்கை பிரகாசமாக போகுது.
அந்த ஒரு நிமிஷம் புருஷனும் பொண்டாட்டி தீர்க்க ஆயுசா இருக்கணும்.
அந்த ஒரு நிமிஷம். Thank you.
ஆமா, வந்ததுல இருந்து இப்படி குளிருதே.
ஆ
எங்க ஏண்டா என்னடா அந்த ரூமு என்ன கண்டிஷன்?
அக்கா, ஏர் கண்டிஷன் போட்டுக்கிறேக்கா. Air condition
இப்பதான் இனிமே இதெல்லாம் அனுபவிக்க போறேன் போல் இருக்கு.
இல்லக்கா, இனிமேல் இதெல்லாம் உங்களுக்கு நிறைய வாழ்க்கையில அனுபவிக்க போறீங்க.
அப்படி சரிப்பா சரி.
இனிமேல் வாழ்ந்த வாழ்க்கை வேற, இப்போ வாழ போற வாழ்க்கை வேற. இது உங்களுக்கான வாழ்க்கை.
அந்த ஒரு நிமிஷம்.
ஆ